இது ஆதலும் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது இல்லை ஒரு திரைப்படம் ஏன் எடுக்கணும்ன்ற ஒரு கேள்வியோட இந்த சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமா துறைக்கு வந்த அதன் அடிப்படையில என்னுடைய திரை பயணம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது அந்த நீண்டு கொண்டிருப்பதில் தங்களான் ஒரு முக்கியமான ஒரு வாதத்தையும் முக்கியமான வெற்றியும் தமிழ் சமூகத்துல ஏற்படுத்திருக்கு அப்படின்றதுல வந்து நான் இனி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மகிழ்ச்சி அந்த இந்த வெற்றியை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அந்த இது வந்து ரொம்ப சாதாரணமானது அப்படின்னு கிடையாது ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு மொழியில ஒரு படம் பண்றது வந்து எத்தகைய ஒரு விஷயமோ அதே மாதிரி பழக்கப்படாத ஒரு மொழியில ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கடத்தணும் அப்புறம் எனக்குள்ள இருக்கிற ஒரு அகத்தை என்னுடைய திரைக்கதையின் வாழலாக்க நான் மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றதோடைய உள்ள வேட்கை தான் இந்த தங்கலாம் அதை அதன் சரியா புரிந்து கொண்டு அதை கொண்டாடுகிற என்னைக்கு அடங்க நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க நிறைய ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அவ்வளவு பேர் இந்த படத்தை வந்து அப்ரிசியேட் பண்ணி எழுதுறது டிஸ்கஷன் பண்றது நிறைய வந்து இது சம்பந்தமா வந்து ஒரு வாரத்தை உண்டு பண்ணிருக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஒரு சரியான படத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எனக்கு வந்து ஏற்படுது அந்த அளவுல இந்த படத்தை இந்த அளவுக்கு வெற்றி படமா கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெற்றில என்னோட சேர்ந்து பல பேரும் இப்ப பயங்கரமா உழைச்சிருக்காங்க சோ நான் எப்பவுமே ஒண்ணு யோசிக்கிறதுதான் ஏன்னா பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும் ஒரு படத்தை வந்து வெற்றி படமா அங்கீகரிக்கணுமா இல்ல பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும்தான் அந்த படத்தை வந்து படத்தை வந்து மக்கள் வந்து அப்படி அப்படிலாம் இல்ல அது வந்து வேலைப்பாடு தான் ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான வேலையை ஏத்துக்குது ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு என்ன மாதிரியான வேலை தேவைப்படுது அது வந்து நம்ம ஒரு சாதாரணமாக படமாவும் எடுக்கலாம் இல்ல கஷ்டமான படமாவும் எடுக்கலாம் அந்த உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது நான் இன்னைக்கு இந்த டைம்ல இங்க நான் நிக்கிறேன்னா டெபினட்டா என்னோட உழைப்பு தான் எனக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிற்கிறது நான் வந்து விளையாடுறதுக்கு அசராதம் தான் நான் நான் வந்து என்னை வந்து பயங்கரமா அப்ளை பண்ணி நான் உழைக்கிறதுக்கு எந்த டைமும் எந்த நேரமும் நான் சரியா இருக்கிறேன் நான் ஓகே நான் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் உழைக்க ஓகே என்னை போல இருக்கிறவங்களோட சேர்ந்து இதே சேர்ந்து வேலை இருக்கிறாரா நம்ம நினைக்கிற ஒரு படத்தை வந்து அச்சீவ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து என்னை விட பயங்கரமா தங்களை வந்து ஒப்புவித்துக் கண்டு பயங்கரமா வேலை செஞ்ச நிறைய பேர் வந்து இந்த தங்களான் டீம்ல இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் அப்படி ஸ்பெஷலா நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன வேலைகள்ல ஆரம்பித்து ஒரு மேனேஜர் வேலையில் இருந்து படத்துல இருந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்ல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அங்கே வந்து பின்னாடி நடிச்சு அப்புறம் சின்ன சின்ன வேலையை சேர்ந்த இன்னும் குறிப்பா வந்து கேஜிஎஃப்ல நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய மக்கள் அங்கே இருக்கிறாங்க அங்க இருக்கிற நீலமண்டமையின் தோழர்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக மிக கடினமான ஒரு உழைப்பை வந்து வச்சிருக்கிறாங்க அது காசுக்காக மட்டும் தெரியாது ஆக்சுவலி வந்து அதனால என்னுடைய படத்தின் என்னுடைய ஏ தீராத அங்கும் காதலும் போன்ற உழால மட்டும்தான் வந்து எனக்கு இவ்வளவு வேலை பண்ண முடியும் அப்படி நான் வந்து நினைக்கிறேன் அது வந்து இதுக்கு நான் வந்து என்ன எனக்கு தெரியல அந்த இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்து கிரியேட் பண்ணுது இன்னும் நிறைய வைக்கணும் நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க நிறைய பேரோட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்றது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அது எனக்கு வந்து உருவாக்குது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய நான் திரும்ப வந்து நான் ஏற்றுக்கிறேன் திரும்ப வந்து அதை எடுத்துக்கொண்டு அடுத்த படங்களுக்கு ஓடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேவையும் ஒரு உறுதித்தன்மையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு ஏற்படுத்திக் கொண்டு இருக்கிற என்னுடைய அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கீங்க நீங்க இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம் அது மட்டுமே கிடையாது என்னோட அன்பதான் என வந்து இருக்கு பேங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் இல்லை சரி நம்ம சில டைம் வந்து நம்ம மேல சில வண்ணம் வரைதான் செய்யும் ஆனா அதுக்காக வந்து நம்ம வந்து விட வண்ணத்துக்கு பயன் சொல்ற இடத்துல நம்ம நின்றுட்டோமே வச்சீங்களா நமக்கு ஆதரவாக அது மேலே வன்மம் வந்து விரும்புது ஆனா அப்படி இல்லாம அதை விட அதிகமா அன்பு போயிட நீங்க இருக்கிறப்ப நம்ம ஏன் வந்து கவலைப்படணும் நம்ம ஏன் வந்து இன்னொரு சாரிய போகணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு பாசம் ஏன்னா இது தெரியல ஒரு படைப்பாளிக்கு ஒரு இயக்குநருக்கு ஏன் இவ்வளவு பாசத்தை கொடுக்கணும் ஏன் இவ்வளவு ஆழணும் இவ்வளவு ஏன் கொண்டாடணும் இவ்வளவு ஒரு ஆதரவு தான் கொடுக்கணும் வெறும் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் பராது ஆந்திராவில வந்து எங்கெல்லாம் படம் லீஸா இருக்கோ அந்த எல்லா இடத்துலயும் வந்து ஏன் இவ்வளவு ஆதரவை நம்மளுக்கு கொடுக்கணும் படமே லீஸ் ஆகாத மகாராஷ்டிரா அந்த வந்து நார்த் இந்தியா டெல்லி இது எல்லாத்துலயும் ஏன் வந்து நம்மள வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதரவோட நம்மளை வந்து தூக்கி பிடிச்சி நம்ம ஏன் இவ்வளவு நம்மளை கொண்டாடணும்

கொடுத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வேணுங்க என்னோட ஒர்க் பண்ணா எல்லாருக்கும் நான் நன்றி தெரிஞ்சு குறிப்பா என்னுடைய என்னோட திரைக்கறையில வந்து கூட ஒர்க் பண்ண வந்து தமிழ் பூங்கா பேசறப்போ அவங்க சூப்பராக சென்சிட்டிவா சில விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாரு எனக்கு என்னன்னா கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா அது திரைக்கடையில உருவாக்குறப்ப நான் என்னன்னா அது எங்க பயன்படுத்தின எப்படி இருக்குன்னு வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு பெரிய பயணமே எனக்கு அது ரொம்ப ஒரு பயணம் அது அது மருந்துதான் இந்த எல்லாமே வந்து உக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த வேலையா இப்ப நான் கூட சேர்ந்து வேலை செஞ்ச தமிழ் பிரபா என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அழகிப்பிற நன்னுடைய அந்த டைலாக்கம் அந்த நாங்கள் எழுதினத வந்து அப்படியே ஒரு வாக்கையை வந்து வேற லெவல்ல மாத்தி கொடுத்தாரு அது வந்து அவருடைய அந்த டெலிவரி தான் இந்த படத்தை இன்னும் ஈர்ப்பா மாத்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வந்து பயங்கர ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான அழகா ஒரு இது வந்து என்னன்னா இன்னும் இது வந்து ஒரு பல காலங்கள் கடந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமா மாறுற அளவுக்கு வந்து இந்த படத்தில் இருக்கிற வேலைப்பாடுகள் இருக்கிறத நான் என்னால பார்க்க முடியுது அந்த என் பேரை ஒர்க் பண்ண அந்த ஆடரேக்டர் அவரு எஸ் எஸ் மூர்த்தியோட வாக்கு அவரை பயங்கரம் நம்மளை சம்பள சூப்பரா ஒர்க் பண்ணிக்கிட்டாரு அந்த சன் டெரக்டர் வந்து சாந்த வாக்கு அந்த எக்ஸ்டினரி வாக்கு உமாதேவியோட இருக்க நானும் அந்த அறிவு எல்லாமே பயங்கரமா பண்ணியிருந்தாங்க நான் அந்த வந்து சின்ன சின்ன வந்து என் கூட எப்பயுமே வந்து பயணிக்கிறாங்க அவங்களுடைய என்னுடைய பேரை என்னன்றத மீறி வந்து அவனுக்கு வந்து கமிஷன்லாம் இருக்கு ஒரு ரசிகர்கள் வச்சு வந்து திருப்திப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து இது சரியா பண்ணி போய் சேர்க்கணும் அப்படின்றது அவனுடைய மிகப்பெரிய ஃபைட்டா இருக்கும் அது தொடர்ந்து என்கிட்ட வந்து அது பேசிட்டே இருப்பான் சொல்லி சொல்லுவாங்க நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த காஸ்டியூம் டிசைனரா அனிதா வந்து அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கல அது வந்து அனிதா வந்து காலேஜ் ஆஃப் படிக்கிறப்ப வந்து ஒரு ஃபேஷன் ஷோ

அதனால நமக்கு தெரிஞ்சது யாராவது என்னன்னா அவங்க எப்படி நம்ம ரிசீவ் பண்ண மாதிரி கரெக்டா உட்கார போயிருவாங்களா அவங்க வந்து பாக்குறது ஒரு எக்ஸ்ட்ரா ஆனால அந்த வேலை நமக்கு வேணாம் நான் யோசிப்பேன் இன்னொரு என்னோட மாண்டர் படத்துல வந்து யாராவது இன்னொரு வந்து உட்காந்துருந்தே எனக்கு வந்து பயங்கர கான்சியஸா மாறிடும் அனிதா வந்து உட்காந்துருக்கிறவங்க வந்து ஒரு பயம் வரும் சரி அனிதா வந்து செட்டில் ஆனாலும் ஃபர்ஸ்ட் சொன்னதே அதுதான் இந்த வயசு பக்கத்துல எல்லாம் அவங்க உட்காந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணு ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் சம சூப்பரான ஆர்டிஸ்ட் அடுத்த வந்து அதோட பெயிண்டிங் வந்து சம சூப்பரா இருக்கும் அந்த அதோட கலர்ஸ் எல்லாமே நான் ஆன்வல் பண்ணிருப்பாங்க அவங்களோட பெயிண்டிங்ல நல்லதான் கேட்ட நானும் நட்சத்திரம் அவர் ஒரு தனியா வந்து காஸ்டியூமா வந்து பண்ணக்கூடாது ஆன்வியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காஸ்டியூம் வந்து அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்டூம் டிசைனரா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாரு வாழ்த்துக்கள் நிற்கா அந்த ஏகம் ஏகாம்புரம் என்னுடைய ஜீனியர் அந்த சம சூப்பரா வந்து என்னுடைய கூடவே வந்து ஒர்க் பண்றேன் சாப்படா தர முடியும் வந்து என்ன வெப்பனி ஆனா அந்த ஆர்ட் அந்த டிசைனிங்ல இருக்கிற அந்த அன்பு அந்த அதை பத்தி நான் சிந்திச்சுட்டே வருந்தது பேசினது அதுதான் அந்த வந்து மூணாவது நாளே அதனால முடியல அவனுக்கு பெரிய பை இருக்குது இங்க இருக்கிற சினிமாவில் இருக்கிற ஆட்கள் பண்ணவே முடியல பண்டா நீங்க அப்படின்னு சொல்ல அங்க வந்து அதுக்கு நிறைய ஆகணும் வந்து ஒரு டிசைனரா அப்படி பெரிய பெரிய வந்து இன்னைக்கு வந்து சூப்பரா வாழ்த்துக்கள் தொடர்ந்து நீ நிறைய பண்ணணும்

அவன் சுந்த அவனுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன் அந்த வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னோட நண்பர்கள் ஜெயக்குமார் அந்த தினகர் ரெண்டு பேருமே வந்து தினகரு ஜெயக்குமார்க்கு குரு சார் படம் பண்ணான் அந்த வந்து தினகர் வந்து இப்ப எடப்பாட பாபா படம் பண்ணிருந்தான் ரெண்டு பேருமே அந்த கடைசி டைம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நாள் ஆகும் ஜிம் ஜிம்ன்னு சொல்லிட்டு ஒரு தான் அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த படத்துக்கு வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்காங்க அந்த இதோட போஸ்ட் ப்ரொடக்சன்ல வந்து டிவி வந்து நமக்கு தெரியாதவ்வளோ வைரஸ் அடங்க போனா அந்த வந்து மான ஒரு சப்போர்டே பிரீண்டாகி அறிய நிற்கிறேன் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து உன் கூட வந்து ஒரு என்னோட விரும்பி வந்து வேலை செஞ்சாங்க அந்த வந்து அந்த கூகுள் கூகுள் பேசுற டைலாக் அந்த வந்து சம அவரு ஆனந்த ஆனந்தெல்லாம் வந்து அவருடைய கூட்டப்பட்டு அவர் நடிக்கிறது வந்து அவரோட நடிப்பை பார்த்து மறந்தான் ஆனந்த் சாமியை பார்த்து அவருக்கு எதிராவது சரியான வேஷம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா வந்து இந்த படத்துல வந்து அதை அணைஞ்சது அந்த வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நடிகர் நிச்சயமா அவருடைய நடிப்பு கிறன் வந்து இன்னும் வந்து சரியா எக்ஸ்போஸ் ஆகல அவ்வளவு அற்புதமா பயங்கரமா மிகக்கிற அந்த தேங்க்யூ தேங்க்யூ உங்களோட சப்போர்ட் அந்த அரி அந்த ட்ரீட் அந்த அசோகன் அந்த பசுபதி அண்ணா பார்வதி மாணவிகா அந்த முத்துக்குமார் அது மாதிரி நிறைய பேர் அந்த கூட நடிச்ச நிறைய நடிகர்கள் இங்க வந்திருக்காங்க அவங்க எல்லாருக்கும் நிறைய மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து பிரீத்தி வந்திருக்கு அந்த கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து மிக முக்கியமா பயங்கரமா மூணு பேரு அவங்க வந்து ஜிவி ஜிவி வந்து எக்ஸ்ட்ரானரி சப்போர்ட் அவர் அவரோட எல்லா ட்வீட்லயும் எல்லா விமர்சனங்களையும் ஜீவிப்பா வந்து இருப்போம் அந்த அளவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு வந்து அப்புறம் அந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து ஞானவெல் சார் உண்மையிலேயே வந்து ஞானவன் சார் மாதிரியான ஒரு மனிதனை நான் வந்து பார்க்காம இருந்திருந்தா என்னுடைய திரைப்படம் ரொம்ப கடுமையா இருந்திருக்கும் அது வந்து அந்த என்னுடைய திரைப்படத்தை கடுமையா இல்லாம ரொம்ப இலங்கலா ரொம்ப சூப்பரா ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு நடக்கிறதுக்கான ஒரு வழியை அமைப்பு கொடுத்து ஒரு தான் வந்து ஞானவெல்லாம் என்னைக்குமே வந்து நான் நன்றியோட இருக்கு நான் வந்து கருவைப்பட்டு இருக்கிறேன் அட்டக்கட்டில் ஒவ்வொரு ஸ்ட்ரகிள் இருக்கும் படம் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆகுறதுக்கே பிரச்சனையா இருந்தது படம் பார்த்தவங்க எல்லாமே நல்லா இல்லைன்னு சொன்னாங்க இந்த மாதிரி படம் வந்து ஒர்க்கே ஆகாதுன்னு சொன்னாங்க அப்படி இருக்கிறப்ப திடீர்னு வந்து ஞானவன் சார் அந்த டீம் வந்து படம் பார்த்துட்டு சக்தியும் அங்கே இருக்காரு அந்த மூணு பேர் வந்து படம் பார்த்துட்டு

அந்த படம் பார்த்து வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த நிறுவனத்திலேயே வந்து பல மாற்றுக் கருத்துகள் இருந்தது அந்த படம் நம்ம ரிலீஸ் பண்ணமா சொல்ற பெரிய டிஸ்கஷன் அந்த நிறுவனத்திலேயே இருந்தது அது எல்லாம் மீறி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணியே ஆகும் பெரிய வெற்றி படம் மாற்றி காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா போராடி அது வெற்றி அடைந்த பிறகு அந்த படத்துலயே எனக்கு ரெண்டு படம் பேக் டு பேக் நான் சைன் பண்ண ஸ்டுடியோ நான் வந்து சைன் பண்ணேன் அந்த அதுதான் வந்து ரொம்ப வந்து காட்டு கூட வந்து பண்ணது அதுக்கப்புறம் தான் இப்போ தமிழானேன் தங்களா பல பிரச்சனைகள் இருந்தது வணிக பிரச்சனையா இருந்தது அவன் படத்தை இருக்கிறது அந்த மாதிரி எந்த இஷ்யுமே எனக்கு கொடுக்காம படம் ஓவர் பட்ஜெட் ஆச்சு அந்த பிரச்சனை கொடுக்கற மாதிரி கிட்டத்தட்ட வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஏன் காரப்பறவை நிறைய பேர் வந்து பேசினாங்க இந்த படம் ரிலீஸ் ஆகாது நிறைய பிரச்சனை இருக்குது அவரால் எல்லாம் பண்ண முடியாது நீங்க இன்னும் நம்பிக்கை இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய வந்துட்டே இருக்கோம் ஆனா நான் அவர்கிட்ட ஒரு ஒரு போன் பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்கிறீங்களா பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற எந்த சந்தேகத்தோடய நான் அவர்கிட்ட நான் பேசவும் இல்ல கேட்கவும் இல்லை எனக்கு தெரியும் நானும் சார் அந்த படத்தை வந்து பெரிய அளவுல வந்து ரிலீஸ் பண்ண பண்ணுவாரு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையோட அவர் வந்து மிக மிக அற்புதமா பெரிய சப்போர்ட்டா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாரு அந்த இன்னைக்கு காலையில கூட எனக்கு வந்து போன் பண்ணாரு நீங்க வந்து தயாராயிருங்க நம்ம ஒரு பெரிய பட்ஜெட்ல பயங்கரமா ஒரு பயங்கரமா ஒரு கமர்ஷியலா முழுக்க முழுக்க கமர்ஷியலா பண்ணு பெரிய இடம் அக்கப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து என்ன வேணா நம்புறேன் நீங்க தம்பிங்க உங்களோட உழைப்பு உங்களோட கிராப்ட அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ரசிக பட்டதா வந்து திரும்ப ஒரு பெரிய ஒரு படமா நம்ம வந்து குடும்பணும் அப்படின்றதுனால வந்து நீங்க வந்து பேசாரு அந்த உற்சாகம் அந்த சந்தோஷம் இருக்குல்ல நிச்சயமா அது வந்து அண்ணனால் தான் முடியா நினைக்கிறேன் அவருக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிற நேரா நாவல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த தனுஜன் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி மகிழ்ச்சி அந்த ப்ரொமோஷன் தீம் எல்லாருமே செம்ம எக்ஸ்ட்ரா மரியா பெரிய நாவல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து சூப்பரா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சேர்த்தாங்க அந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் அந்த உண்மையே வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு மக்களை உள்ள கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரே ரீசன் வந்து உண்மையிலேயே விக்ரம் சார் மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு தெரியல ஏன் இவ்வளவு நம்பினாரு அதுதான் என்னுடைய பயமே இவ்வளவுமே இவ்வளவு ஏன் உழைக்கணும் இத்தனை படங்கள் கடந்திருக்கு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு வயசுல இவ்வளவு வயசுல இவ்வளவு படங்கள் கடந்து இத்தனை நிபுணங்கள் கூட வேலை செஞ்சு இவ்வளவு வெற்றியை பார்த்து இவ்வளவு ரசிகர்கள் கொண்டிருக்க ஒரு ஆக்டர் வந்து ஏன் இவ்வளவு உழைக்கணும் இவ்வளவு ஏன் இவ்வளவு டிராமாக்குள்ள இப்படி ஒரு கேரக்டரை வந்து பிக்ஸ் பண்ணி இதை தண்ணியே ஆனுன்னு சொல்லிட்டு அதுக்காக ஏன் தயாராகணும் என்ன டிமாண்ட் அவர்கிட்ட இருக்குன்னு அவர் கூட கேட்டேன் நீங்க இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க ஏன் உங்களை உழைக்கணும் இப்போ அழைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க உங்களுக்கு எது வந்து ப்ரெஷர் பண்ணுது எது உங்களை வந்து தூண்டுது ஏன் நீங்க வந்து அப்படி ஒரு கதை கதாபாத்திரங்களை ஏன் எடுத்து மறுக்கணும்னா நிறைய நடிகர்கள் வந்து அவங்களுடைய ஒரு ஜோனை வந்து ஒரு கம்பல் ஜோன் வந்து ஒர்க் பண்ற இடமும் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியுது இவர் வந்து ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய ஒரு யோசனை அவர் வந்து அதுக்கப்புறம் தெரியுது அவர் ரசிகர்கள் மலையும் அவருடைய ஆர்ட் மலையும் அவர் வச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு லோ இருக்கு அது வந்து தீராத ஒரு போராட்ட குணமுடையதான் நான் வந்து ஒரு ஒருவேளை வந்து ரொம்ப ஈஸியா அவருக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்சிருந்திருக்கேன்னா அந்த வெற்றியை வந்து அவரு அனுபவிச்சு சந்தோஷமா அதுக்கப்புறம் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம் ஆனா அவருக்கு ஒரு கடினப்பட்டு ஒரு வெற்றியை கிடைச்சதுனால அந்த வெற்றியை விட அந்த அவர் உழைச்ச அந்த அந்த கடிமையோட பாதி இருக்குல்ல அந்த பாதையை உருவாக்கி தந்த அந்த ஏக்கங்களை வந்து இன்னும் ீர்த்த முடியாத ஒரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனாலதான் வந்து தனிப்பரிமாவது ஒரு கதாபாத்திரங்களை தேடி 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 நடிக்கிற ஒரு இயற்கையுடைய தொடர்ந்து இருக்கிறாரு அவருக்கு வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம் தங்களான் வந்து அந்த லோன் அவருக்கு வந்து ஒரு ஈடு செய்யக்கூடிய ஒரு தீனா இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நன்றியும் நான் வந்து நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நிச்சயமா சார் ஆர்டிஸ்ட நான் வேலை வாங்கணும் அப்படின்றது வந்து எனக்கு

எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் அந்த இதை வந்து நான் திருப்பி கொடுத்தாதுன்னு நினைக்கிறேன் நீங்க பெரிய விஷயம் எனக்கு பண்ணியிருக்கிறீங்க ரொம்ப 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 நன்றி அந்த அது தேங்க்யூ தேங்க்ஸ் பிரசன் அந்த நீங்கள் கொடுத்த எல்லா வார்த்தைகளும் பிரசல் மீடியா அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் லைக் வந்து வலைதளங்கள்ல அங்க வந்து பார்த்தவங்க பேசினவங்க எக்கச்சக்கமான வார்த்தைகள் நீங்க வந்து எல்லா வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறீங்களா அன்பு இருக்குது வெறுப்பு இருக்குது வண்ணம் எல்லாமே எல்லாவற்றையும் நான் ஒரு நல்ல ஆற்றலாக மாற்றி ஒரு அடுத்த திரைப்படத்தில் உங்களை வந்து இன்னும் பிரமிக்கக்கூடிய இன்னும் வந்து அனைத்தானக்கூடிய இன்னும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய சினிமாவை நான் எடுத்தேன் அப்படின்றதுல பெரிய உறுதியா இருக்கிறேன் மகிழ்ச்சி ஜெயிபி